om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் ஆதரவும் ஆசீர்வாதமும் அருளும் யாருக்கு இருக்கிறதோ அவர்களால் மட்டும்தான் இந்த பதிவை கேட்க முடியும். ஏன்னா அவர்கள் வாழ்க்கையில தான் நான் அற்புதத்தை செய்வேன். அப்படிதான் என்னை வணங்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையவே அற்புதமாக்கி அழகாக்கி உனக்கான நல்லதை செய்து கொடுப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நிமிடத்திலிருந்து உனக்கான எல்லாமே நல்லபடியாக மாறப்போகுது. உனக்குள் நம்பிக்கை எனும் விதையை போட்ட இந்த murugan உனக்கு இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தரேன். எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் அனைத்தையும் தாண்டி உன்னுடைய எதிர்பார்ப்புகளை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் அறிவும் அமைதியும் கண்டிப்பாக உனக்கான வெற்றியை பெற்று தரும்படி நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் இந்த நல்ல நாளிலேயே எல்லாவற்றையும் சரிப்படுத்தி முறைப்படுத்தி உனக்கான சந்தோஷத்தையும் கிடைக்க செய்வேன். இனிமே உன் வாழ்க்கையில் நான் தரக்கூடிய நிம்மதி நிலையானதா நிரந்தரமானதாக இருக்க போகுது. நீ எப்போது மனம் தளர்ந்து போனாலும் இந்த murugan உடனே உனக்காக ஓடி வருவதை நீ உணர்ந்திருக்கிறாயா? இப்போது கூட நீ தளர்ந்து போய் இருப்பதையும் சோர்ந்து போய் இருப்பதையும் பார்த்துட்டு தான் உனக்கு நல்லது செய்கிறதுக்காக நான் ஓடி வந்திருக்கேன். நம்பிக்கையோடு இருந்தீனா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நீ சந்தித்த எல்லா சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் போக்கி உன்னை தளரச் செய்த விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்வழிகளை காட்ட நான் வந்திருக்கேன். நீ பல வழிகளில் முயற்சி செஞ்ச, பிரார்த்தனை செஞ்ச, ஆனாலும் உன பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காத போது, நீ எதிர்பார்த்தது போல நல்லது நடக்காத போது உன் மனசு வாடி போயிட்ட. எப்போதுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ, வாழ்க்கையில் எல்லாருக்கும் எப்போதுமே நினச்சது நடந்துராது. சில சமயங்களில் சிக்கலும் பிரச்சனைகளும் அதிகமாக வரத்தான் செய்யும். ஆனால் எதுவுமே இங்கே நிரந்தரம் கிடையாது. கூடிய சீக்கிரம் நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான அழகான விஷயங்களை அற்புதமாக நான் நடத்தி கொடுத்துட்றேன். உன் நம்பிக்கை எனும் விதையை நான் எடுத்துக்கிட்டு அதை அருளாக மாற்றி பலனாக உன் கைகளை ஒப்படைக்க போகிறேன். உன் கர்ம வினையையும் கஷ்டங்களையும் தீர்த்து பிரச்சனைகளை போக்கி உன் உறுதியான பக்திக்கு ஏற்ற முன்னேற்றத்தை தரப்போகிறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போது. உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒளியையும் அமைதியையும் கூட நானே கொடுத்துட்றேன் என் செல்வமே. உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறிச்சும் உன் குடும்பத்தை பற்றியும் நீ கவலைப்பட வேணாம். உன் கவலைகள் அனைத்தும் எனக்கு நல்லா தெரியும். இனி எல்லா விஷயத்தையும் நீ நினைப்பதற்கு முன்பாகவே நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன். இன்னும் இன்னும் உனக்கான நல்லதையும் நடத்தி தருவதற்கான வழிகளை நான் உருவாக்க போகிறேன். இனி வரக்கூடிய நாட்களில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை வெற்றி பாதையில் பயணமாகும்.
நீ நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நானே நடத்தி கொடுத்துட்றேன். நீ எப்போதும் எதற்கும் பயம் கொள்ளாமல் உறுதியாக இரு. ஆலயத்துக்கும் போக முடியாம இந்த முருகனையும் வந்து பார்க்க முடியாம நீ மனம் வருந்துகிறாய் என்பது எனக்கு தெரியும். அதனால தான் நானே உன்கிட்ட பேச வந்திருக்கேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிஞ்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். என் அருளின் வெளிச்சம் உன் இதயத்தை நிம்மதியால் நிரப்பப் போகுது என் செல்வமே. எதுவுமே இல்லாமல் வாழ்ந்தாலும் பரவாயில்ல, ஒரு மனுஷன் வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. எப்போதும் உன் மனம் முழுவதையும் நம்பிக்கையால் நிரப்பி வச்சுக்கோ. ஒவ்வொரு நாளும் நீ செய்ய வேண்டிய வேலைகளையும் முயற்சியையும் நிறுத்தாமல் தொடர்ந்து செய். என்னை சரணாகதி அடைந்த உன் தேவைகள் அனைத்தையும் நான் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். உனக்கு என்ன வேணும், எது வேணும், என்ன எவ்வளோ வேணும், எப்படி வேணும்னு எல்லாமே எனக்கு தெரியும். குழப்பம் இல்லாமல் அமைதியாக இரு. உன் முயற்சிக்கு நான் பல மடங்கு பலனை தரப்போறேன். நீ கொஞ்சம் முயற்சி செஞ்சாலும் நான் அதற்கு மிகப்பெரிய பலனை கண்டிப்பாக கொடுப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்காக நான் அமைச்சு கொடுத்த பாதையில நீ வெற்றிகரமாக வாழதான் போற. வாழ்க்கை சில நேரங்களில் உனக்கு சவாலாகவும் சில நேரங்களில் குழப்பமாகவும் இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் உன் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் சரி செஞ்சு நான் உன்னை உயர்த்தி காட்டுறேன். இப்போது உனக்கு கஷ்டமாக இருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் சுலபமாக நான் மாற்றி காட்டுறேன். உன்னுடைய உண்மையான வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நான் வழிகாட்டியாக இருப்பேன். நேர்மையான வழியில நியாயமான முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை இனி யாராலும் தடுக்க முடியாது. யாராலும் உன்னை அடக்கவும் முடியாது. நீ யாருக்கும் அடங்கி போகவும் பொறுமையா போகவும் பொறுத்து போகவும் ரொம்ப விட்டு கொடுத்து ஏமாளியா போகவும் கூட நான் விட்டுற மாட்டேன் செல்வமே. வாழ்க்கை என்னதான் உன்னை சோதித்தாலும் நீ கவலைப்படாம தைரியமா இருக்கணும். ஏன்னா இந்த சோதனைகள் எல்லாமே நான் உன்னை வடிவமைப்பதற்காக தான். நான் உன்னை அழகான சிற்பமாக செதுக்குவதற்காகவே உனக்கு சோதனைகளை கொடுக்குறேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எப்போதும் உண்மையாக நின்றாலே இந்த உலகம் வானத்தை போல விரிந்து பறந்து கிடக்கும். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ அதை புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும். அர்த்தமில்லாத கவலைகளை மனசுக்குள் தூக்கி சுமந்து வருத்தப்படாம நீ தைரியமாக இரு. உன் கவலைகளை எல்லாம் கடந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நீ பெறுவதற்கு நான் உனக்கு வழிகாட்டியா இருக்கேன். வெளியில இனிமையாக பேசுகிற எல்லாரும், வெளியில சிரிச்சு சிரிச்சு உன்கிட்ட நல்லா பழகுற எல்லாரும் உண்மையாகவே உன் மேலே அன்பு வச்சிருக்காங்களான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைதான். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல மாறிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீ எப்போதும் அமைதியாக, பொறுமையாக, அன்பா, பாசமாக இருக்க பழகிக்கோ.
உண்மையான எதிரினா முகத்துக்கு நேராக சண்டை போட்டுருவான், வெளிப்படையாக பேசிடுவான். ஆனால் பொய்யானவர்கள் புன்னகையிலேயே நஞ்சை விஷத்தை மறைச்சி வச்சிருப்பாங்க. அதனால் சிரிக்கிறவங்கள நல்லவங்க நம்பவும் வேணாம், சண்டை போடுறவங்க எல்லாரும் எதிரிகள் கெட்டவர்கள்னு நினைக்கவும் வேணாம். எது எப்படி இருந்தாலும் யாரையும் வெறுக்கவும் வேண்டாம், யாரையும் கண்மூடித்தனமாக நம்பவும் வேண்டாம். உண்மை என்னங்கிறது உன் இதயத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. அதை நல்லபடியாக வெளிக்கொண்டு வந்து உனக்கான நல்லதை செய்ய தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கும் தெரியாமல் நீ வடித்த ஒவ்வொரு துளி கண்ணீரையும் நான் அறிவேன். வெளியில் என்னதான் நீ புன்னகையோடு இருந்தாலும் உன் உள்ளத்தில் எவ்வளவு கவலைகள் ஓடிக்கிட்டு இருக்குன்றது எனக்கு நல்லா தெரியும். அந்த கவலைகள் ஒவ்வொன்றையும் நீயாக சுமக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த murugan உன் கூட உனக்கு துணையாக இருந்து கவலைகளையும் கண்ணீரையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தரேன். நீ எதற்காக வருந்துகிறாயோ அதற்கான தீர்வை ஏற்கனவே நான் உன் கரத்தில் கொடுத்துட்டேன். இனிமேலாவது உன்னை சுற்றி என்ன நடக்குது, நீ என்ன செய்யணுங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாரு. நீ பேசாமல் அழுத இரவுகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகுது. நம்பிக்கையோட நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலே நான் அதை வெளிச்சமாக மாற்றி கொடுத்துருவேன். உன் கண்ணீருக்கெல்லாம் பதிலாக இனி புன்னகையை தரப்போகிறேன். உன் அப்பன் முருகனின் அருளால் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்க மனிதர்களில் பல பேர் உன் மனசை காயப்படுத்தும் விதத்திலேயே நடந்துக்கிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. யாருடைய வார்த்தைகளையும் செயல்களையும் நடத்தைகளையும் உன் மனதை பாதிக்க மட்டும் அனுமதிக்காதே. எப்போதும் உனக்கு ஒத்து வராத மனிதர்களிடமிருந்து விலகி இருக்க கற்றுக்கோ. அதுதான் உனக்கான நன்மையை தரும். மன அமைதியை இழந்து வருத்தமுற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு இந்த murugan துணையாக இருப்பேன். உன் இதயத்தில் இருக்கும் சோர்வை போக்கி உனக்கு ஆதரவாய் பக்கபலமாய் நான் இருந்து உன் கண்ணீரையே வலிமையாக்கி காட்டப் போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கான அமைதியை மீட்டுத்தரும் சக்தியாக நான் இருப்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு வந்து சேரப்போகுது. என் அருளால் நீ அடுத்தடுத்து உனக்கான காரியங்களை வெற்றி பெறுவ. எத்தனை பிறவியை நீ எடுத்தாலும் ஒவ்வொரு பிறவியிலும் உன் வாழ்க்கையை சுற்றி மகிழ்ச்சியும் மங்களமும் சௌபாக்கியமும் நிலச்சி இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் அருளின் ஒளி உன் வாழ்க்கையை எப்போதும் பிரகாசமாக்கும். உறுதியான வாழ்க்கையும் நிலையான பந்தமும் என் அருளால் உனக்கு கிடைக்கும்படி இந்த murugan நான் சேரேன். உன் வீட்டில் எப்போதும் சிரிப்பு சத்தமும் சந்தோஷமும் செல்வ செழிப்பும் சமாதானமும் நிறைஞ்சு இருக்கும்படியும் நான் உனக்காக செஞ்சு தர்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் கூட இப்போது முழு நன்மையாக மாறப்போகுது. நீ வாழ்வது என் அருளின் பாதுகாப்பால் தானே. அப்படி இருக்கும்போது திருச்செந்தூர் murugan அருளால் நல்லதே நடக்கும்னு நீ நம்பு.
நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி தருவேன். நீ கூட ஒரு கட்டத்தில் அதை மறந்து போகலாம். ஆனால் நான் உனக்கு கொடுக்க வேண்டியதை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி அடுத்தடுத்து நான் கொண்டு வரப்போகிற மாற்றங்கள் மூலமாக உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் மனசு அளவில் முருகா சரணம்னு என் பேரை சொல்லிட்டு உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ தயாராகு. நான் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கான நேரமும் காலமும் இப்போ வந்துடுச்சு என் செல்வமே. உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். நீயே எதிர்பார்க்காமல் இழந்த நன்மைகள் அனைத்தும் மீண்டும் உன்னை நோக்கி வந்து சேரப்போகுது. இப்பொழுது மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. ஏன்னா இந்த murugan நானும் உன் பக்கத்தில் உன் கூடவே தானே இருக்கேன். உன் பக்கத்திலே இருந்து உனக்கான பாதைகளை தரப்போகிறேன். என் செல்ல பிள்ளையான உனக்கு உன் முயற்சிகளுக்கும் என் அருளுக்கும் சேர்த்து பலன் உண்டாக போகுது. கடந்த காலத்தின் துன்பம் இனி உன்னை தீண்டாத அளவுக்கு இந்த நிகழ்காலத்தை நம்பிக்கைக்குரியதா நல்லதா நான் மாற்றி காட்ட போகிறேன். உன் உள்ளத்தின் வெளிச்சம் மூலமாகவே உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த துயரங்களாலும் துரோகங்களாலும் உன் மனசில் நீ ரொம்ப நொந்து போயிருக்கன்றதை நான் பார்க்க தான் செய்கிறேன். அந்த வலியையும் வேதனைகளையும் இப்போதே சரி செஞ்சு உன் நிம்மதியை கெடுக்கும் அத்தனை இன்னல்களையும் போக்கி உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். நீ எவ்வளவு நல்ல மனசுள்ள சுத்தமான பிள்ளை என்பது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். உன் இதயத்துக்கு நான் மாற்றாக இருப்பேன் என் செல்வமே. உன் கண்ணீரை தொடச்சி உனக்கான வெற்றியை தர உன் உயிரில் அமைதி மலர நான் செய்யும் போது நீ எதற்காக வேணாம்னு மறுக்கிற? உன் துன்பங்கள் அனைத்தும் இனி சரியாகி உனக்கான சந்தோஷம் வந்து சேரப்போகுது. நீ எப்போதும் மனக்காயங்களற்ற நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ தயாராகு. எந்த கஷ்டமும் எந்த துரோகமும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நீ வெற்றியை சிறப்பாக வாழும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்வின் பாதையில் என்னுடைய நாமமானது, அதாவது முருகா சரணம்னு நீ உச்சரிக்கக்கூடிய என்னுடைய பெயரானது கண்டிப்பாக உனக்கான வெற்றியை பெற்றுத்தந்து உன்னை முன்னேற்றத்துக்கு உரிய ஆளாக மாற்ற போகுது. கையில் எடுத்து நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் காரியங்களிலும் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். இதுவரைக்கும் உனக்கு கிடைச்ச காயங்களையும் நீ அனுபவித்த கஷ்டங்களையும் மறந்துடு. இனி வரும் காலங்கள் நிச்சயம் உனக்கான எதிர்காலமாக, உனக்கான ஏற்ற மிகுந்த காலமாகவே இருக்க போகுது. உன் வாழ்க்கையவே நான் புதுசாக மாற்றி அமைக்கப் போகிறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக சந்தோஷ நாளாக இருக்கும்படி நானே உனக்கு பக்கபலமாக துணையாக இருப்பேன் என் செல்வமே. இன்றோடு உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நீ மகிழ்ச்சியோடு மன நிம்மதியோடு வாழப்போற.